உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குரு வக்ர பெயர்ச்சி வந்து நடக்க போகுது.
ஆமாம்.
இது எப்போ நடக்க போகுது, எவ்வளோ நாள் இருக்கும் சார்?
ம் ம் வர அக்டோபர் ஒன்பதாம் தேதி அந்த வக்ர பயிற்சி நடக்குது.
ம்
பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த வருஷம் வர ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சரை மாதம் வரைக்கும் இருக்குது. ம் ம்
மேஷம் ராசி இவர்களுக்கு பாசிட்டிவா எப்படி இருக்கு, நெகட்டிவா எப்படி இருக்கு?
பொருளாதார ரீதியாக மிகுந்த சிறப்பு. இவங்க கவனமாக இருக்க வேண்டியது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான்.
ம்
ம்
ரிஷபராசி இதுல குரு வக்ரம் ஆகும்போது அவர்களுக்கு என்ன மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும்?
ம் ம் ஒரு சிலருக்கு திருமணத்தில் கசப்பு ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் அது குறிப்பாக.
ம் ஓகே. மிதுனம் ராசி இவர்களுக்கு இந்த வக்ர குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
ம் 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 ஒரு இடம், வீடு, இதில் பார்த்தீங்கன்னா கட்டணம் ரொம்ப துரியாக துடிச்சிட்டு இருக்குது இப்போ மிதுன ராசி. பணம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கவனமாக கையாண்டணும். ம்
கடகம் ராசி இவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
ம் இன்னும் ஒருத்தருக்கு வெளிநாடு போக வாய்ப்பு உண்டு.
ம்
இன்னொரு கவர்மெண்ட் ஜாபு, அரசு அரசு தொடர்பும் உண்டு. அந்த மாதிரி ஜாபுக்கு ட்ரை பண்ண கவர்மெண்ட் வேலையில் இப்போ நிறைய பேர் கடகராசி தான் வாங்க போகிறாங்க.
ம் சிம்ம ராசி இவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்போ எப்படி இருக்க போகுது?
ம் ம் திருமணம் சம்பந்தப்பட்ட சாத்தியக்கூறுகள் உண்டு, அது தடைகள் விலகிறது, பொருளாதார விருத்தி உண்டு.
ம் கன்னி ராசி இவர்களுக்கு இந்த வக்ர குரு பெயர்ச்சியில எப்படி பலன் இருக்கு?
ம் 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 கோல்டன் டைம் இவங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா இந்த நேரம் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய மைனஸ் இருந்தது ஹெல்த் ரீதியாக.
ம்
ஒன்று இவங்களுக்கு, பெற்றோருக்கு கடன் ரீதியாக, தொழிலில் நிரந்தரம் அன்சர்டனிட்டிலாம் இருந்தது.
ம்
அதெல்லாம் இப்போ.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் சிலே டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுபம் விஜய் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். சூப்பராக நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். இப்போ வந்து குரு வக்ர பெயர்ச்சி வந்து நடக்க போகுது.
ஆமாம்.
இது எப்போ நடக்க போகுது, எவ்வளோ நாள் இருக்கும் சார்?
ம் பொதுவாக குரு வக்ர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர அக்டோபர் ஒன்பதாம் தேதி அந்த வக்ர பயிற்சி நடக்குது.
ஃபர்ஸ்ட் ம்
பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த வருஷம் வர ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சரை மாதம் வரைக்கும் இருக்குது.
ம்
வேறு ஒன்றும் இல்லை, சூரியனுக்கு ஏழில் குரு வரும் பொழுது வக்ரம் பெறும்னு இது.
ம்
வக்ரம்னா அதோட ரெட்ரோகிரேட் அந்த டிரான்சிஷன் நமக்கு வக்ர பயிற்சியாக வரும்.
ஓகே.
இதில் ரிஷபராசியில் குரு பயணிக்கிறார், அதே ராசியில் தான் பயணிக்க போகிறார்.
ம்
ஆனால் என்ன நடக்க போகுதுன்னா நட்சத்திரத்தை மட்டும் மாற போகிறார். ஒரு சில நேரத்தில் கட்டமே மாறி வந்துடும்.
ம் ஆ
ஒரு சில ரிஷபத்திலிருந்து மேசத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
ஆனால் இந்த இதில் அப்படி கிடையாது, இந்த கட்டத்தை மட்டும் மாறி வருது.
ம்
இதில் சிறப்பம்சம் என்னென்னா, யாருக்கெல்லாம் இந்த கோல்டன் டைம் இதில் பொருள அனைத்து ராசிக்குமே இது வக்ர பெயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேரழிவு ஏற்பட்டிருக்கு, வய வயநாடு, ட்ரம்ப்பு சுட்டது, போர் போயிட்டுருக்குது.
ம் ஓகே. ம் கண்டிப்பா. ம்.
இப்போ அனைத்துக்குமே முடிவு கட்டுற காலகட்டம்.
ஓகே.
கோச்சார ரீதியாக முடிவு கட்டு. ஃபினான்ஷியல் ரீதியாக பார்த்திங்கன்னா இந்த பேங்கிங் செக்டர்லாம் இந்த அன்ஸ்டேபிளாக இருந்தது, ஷேர் மார்க்கெட் அன்ஸ்டேபிளாக இருந்தது, இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும்.
ம்.
இப்போ தான் சரியாகக்கூடிய காலகட்டம்.
ஓகே. ஓகே.
இந்த சிக்ஸ் மந்தில் பொருளாதார ரீதியாக, ஃபேமிலி ரீதியாக, உலகியல் ரீதியாக ஒரு மாறுதல்.
ம்.
அப்போ இந்த காலம் ரொம்ப நாள் கழித்து இந்த வக்ரம் பெறுறது நல்லதாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா சனி அதுவும் வக்ரம் இதுவும் வக்ரம் இரண்டுமே இருக்கும்போது நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன் கிடைக்குது.
ம். ஓகே.
தவறவிட்ட வாய்ப்பெல்லாம் பிடிச்சிடலாம்.
ஓகே சார், இப்போ இந்த குரு வக்ரம் ஆகுறது எந்த ராசியில, எந்த நட்சத்திரத்துல இருந்து எந்த நட்சத்திரத்துக்கு வக்ரம் ஆகுறார்?
ம் ம் ஆமாம். இப்போ ரோகிணியில் பயணித்து கொண்டிருக்கிறார். ரோகிணியிலிருந்து அப்படியே கிருத்திகை வரைக்கும் வருவார், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிரும். அப்போ இந்த இந்த ரோகிணி, கிருத்திகை, மிருகசீரிஷம் இந்த மூணுக்குள்ளே தான் மாறி மாறி டிரான்சிட் இருக்குது.
ஆ. ம்.
வேறு ராசி மாற போகிறதில்ல.
ஓகே.
அப்போ ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குருவோட பல பார்வைகள், அதோட ஒன்று அஞ்சு ஒம்பது பார்வைன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அப்போ கன்னி ராசிக்கும் மகர ராசிக்கும் இயற்கையாகவே பலன் இருந்துக்கிட்டே, பார்வை இருந்துக்கிட்டே இருக்க போகுது.
ம்.
அதனால் அது மாறுறது இல்லை. அதனால் பெரிய மாறுதல் அப்படின்னு என்ன சொல்கிறதுனா, இப்போ வக்ரம் பெறும் பொழுது மிருகநந்தி நாடி முறையில் என்ன சொல்லுவோம்னா, மகரத்தை அஞ்சாம் பார்வையாகவும் கன்னியை ஒன்பதாம் பார்வையாக மாறி பார்க்குது.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ கன்னிக்கு பாக்கியம் பாக்கியமாக நடக்குதும்போம்.
ஓகே.
முதல்ல கன்னிக்கு பூர்வ பூர்வ பார்வை பார்த்தது, இப்போ பாக்கிய பார்வையை பார்க்குது.
ம்.
இந்த பார்வையை மட்டும் மாற்றி பார்க்குது. பல பலனுக்கு நிறைய மாறுதல் இதுலேயே இருக்குது.
ஓகே சார், இப்போ பொதுவாக வந்து குரு பார்வை வந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு பாசிட்டிவ் நடக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ம் பாசிட்டிவ் எனர்ஜி. ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த குரு வக்ர பெயர்ச்சியும் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம் ம் ஆமாம். ம்
ஸோ யார் யாருக்கு குரு பார்வை இருந்துச்சு அப்படின்னா கல்யாணம் நடக்காதவங்களுக்கும் கல்யாணம் ஆயிரும், குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க.
ம் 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 உறுதியா. ஆமாம்.
ஸோ இவருடைய பார்வை ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்கு, என்ன பாசிட்டிவ் நடக்கும், என்ன நெகட்டிவ் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம் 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 இப்போ இதில் ஏன் இந்த வக்ர பயிற்சி இவ்வளோ சிறப்பாக பேசுகிறோம்னா, குரு அப்படிங்கிறது தேவகுரு, அவர் நின்ற வீடு சுக்கிரன், அவர் அசுரகுரு.
ம். ம்.
நம்ம எதிரி வீட்டில் இருக்கும்போது நமக்கு ரிலாக்ஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன்.
ஓகே. ம்.
அப்போ அசுரகுரு வீட்டில் இருக்கிற குரு வக்ரம் பெறுவது சிறப்பு.
ம்.
அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டி கிடைக்கக்கூடியதுனால, அதனால் இந்த சிறப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ம்
ஓகே சார், ஃபஸ்ட்டு வந்து மேஷம் ராசி, இவர்களுக்கு பாசிட்டிவாக எப்படி இருக்கு, நெகட்டிவாக எப்படி இருக்கு, எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பை தரும்?
ம் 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 ஆமாம். வழிபாடு சிறப்பு உறுதியாக. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக மிகுந்த சிறப்பு. இவங்க ராசிக்கு வர வேண்டிய பணங்கள், யாராவது இவங்களுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க பணங்கள் ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும்.
ஆ.
இந்த ராசிக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து குடும்ப ரீதியாக மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்பட்டிருந்தது.
ம்.
அந்த பிரிவுகள் சேரக்கூடிய காலகட்டம், வருமான வாய்ப்பு இரட்டிப்பாகும்.
ம்.
இப்போ இவங்களுக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்குது.
ம்.
இந்த குரு பார்வையும் இருக்கிறனால இந்த இடம் மாற்றம் ஏற்பட்டு அந்த இடமாற்றத்தில் பொருளாதார விருத்தி கொடுக்குது. இந்த இடமாற்றத்தை ஒன்றே ஒன்று மட்டும் ரொம்ப கவனிக்கணும்.
ம்.
உள்ளூர் இடமாற்றம் கவனமாக இருக்கணும்.
ஓகே.
வெளிநாடு வெளி மாநிலம் இடமாற்றத்துக்கு ஓகே.
ஏன்னா கேதுங்கிறது அந்நிய கிரகங்கள், சனியோட தன்மையும் பார்வையும் பார்த்துட்டு இருக்கனால அப்போ இந்த தொழில் ரீதியாக உறுதியாக ஒரு மாறுதல் இருக்குது.
ஓகே.
இவங்க கவனமாக இருக்க வேண்டியது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான்.
ம்.
இப்போ வீடு ஆரம்பித்தா முழுமை பெறாமல் போயிடும்.
ம்.
அதனால் இவங்க குறிப்பாக பிப்ரவரி வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ம்.
இந்த வீடு, இடம், வண்டி வக்ர பயிற்சி முடிகிற வரைக்கும் கவனமாக இருக்கணும்.
இந்த குரு வக்ர பயிற்சி முடிகிற வரைக்கும். ஓகே.
ஏன்னா இந்த இடம், வீடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அன்ஸ்டெபிலிட்டியாக இருக்கும்.
ம்.
இப்போ வாங்கின அப்புறம் வேறு வண்டி பிடிக்கும்பாங்க, அந்த மாதிரி சூழ்நிலை மாறும்.
ம்.
சரி, திருமணத்துக்கு இது மிகுந்த சிறப்பு.
ம்.
ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி பார்த்திங்கன்னா குரு வக்ரம் பெறும்போதே மேசத்திலிருந்து பார்க்குற நாடி முறையில் ஒரு மெத்தட் இருக்குது.
ஓகே.
அப்போ ஏழுக்கு குரு பார்வை இருக்கிற மாதிரி எடுப்போம். அப்போ உறுதியாக திருமண வரன். இந்த திருமண வரன் எப்படின்னா ஆல்ரெடி பார்த்து ஒரு சில வரனை ஹோல்டரில் போட்டிருப்பாங்க, இருக்குது இல்லை பதிலே சொல்ல மாட்டுறாங்க.
ம். ம். ம்.
அந்த வரன்லாம் இப்போ ஃபைனலைஸ் ஆக போகுது. அப்போ திருமண காலகட்டம் நெருங்கியாச்சு.
ஓகே.
குழந்தை பிறப்புக்கு மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
இது குழந்தை எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகட்டும்.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு அஞ்சாம் இடத்தை சூரியன் பார்த்திங்கன்னா இப்போ ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியன் கேதுவோட சேருவார், அப்புறம் நீச்சம் பெறுவார், எட்ட காலபுருஷன் எட்டுக்கு போவார்.
ம். ம்.
அப்போ இவங்களுக்கு ஜனவரி மாதம், அதாவது மார்கழி மாதத்துக்கு மேலே ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓகே. ஓகே. ஸோ இவர்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பை தரும்?
ம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு, அதாவது சிவன் அம்சம் உள்ள அனைத்து கோயிலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
இதில் அதில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு புண்ணிய காலங்கள்லாம் வரும் இடையில.
ஓகே.
அந்த விஷ்ணு புண்ணிய காலத்தில் போய் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதிலே ஒரு சில எண்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இவங்களுக்கு.
ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், ஒன்று, மூன்று இந்த நம்பர்களை ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
ஒரு சில கிழமையை இவங்க கிளவராக பயன்படுத்திக்கலாம். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் வியாழக்கிழமை, இந்த கிழமையெல்லாம் இப்போது தற்காலிகமாக ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
ம். ஓகே. ஓகே. ஸோ அடுத்ததாக ரிஷபராசி.
ம்
இதுல குரு வக்ரம் ஆகும்போது அவர்களுக்கு என்ன மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும் சார்?
ம் ம் முதல்ல பாசிட்டிவ் என்னென்னா, இவங்க ராசிக்கு ஜென்ம குரு ஜென்ம குருவார் வந்து அதாவது கஜகேசரி யோகத்தை கொடுத்துட்டு இருந்தது.
ம். ம்.
திருப்பி அங்கேயே கொஞ்ச நாள் இன்னும் அதிக நாள் பயணிக்க போகிறார். அப்போ இவங்களுக்குன்னா பணிது முன் கண்ட பனி போல விலகுவான்னு சொல்கிற மாதிரி எதிரிகள் விலகுவாங்க, தொந்தரவுகள் விலக போகுது.
ம். ம்.
நமக்கு தேவையில்லாத பண கஷ்டங்களோ மன கஷ்டங்களோ அது ஃபஸ்ட்டு அந்த அது விலகிறதுங்கிறது உறுதியாக நடக்குது.
ம்.
இதில் இன்னொரு சக்ஸஸ்ஃபுல் இது என்னென்னா, இவங்களுக்கு குரு அஞ்சாம் வீட்டை, இவங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கிறனால குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ நிறைய நாளாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
இரண்டாவது குழந்தையும் இல்லை, ரொம்ப தடைபட்டது. இந்த இந்த ராசிக்கு குழந்தை திருமணத்துக்கு பல பிரச்சனை இருந்தது.
ம்.
இப்போ அதுக்கு ஒரு விடிவு காலம் வந்தாச்சு.
ஓகே. ஓகே.
இதில் இவங்களுக்கு திருமண காலகட்டம் உறுதியாக வருது. இதில் திருமணம் பார்த்திங்கன்னா வரன் தானாக தேடி வரும்.
ம்.
இவங்களுக்கு இயற்கையாகவே வரன் தானாக தேடி வருது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இப்போ தான் பேச ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் ரொம்ப நாளாக அந்த கேஸு, வம்பு வழக்குகள் இது நடந்துட்டு இருந்தது, ஒரு முடிவுக்கே வராது.
ம்.
ஒன்று இப்போ காம்ப்ரமைஸ் ஆயிரும், இல்லை கேஸில் வின் பண்ணிடுவாங்க.
ம். ஓகே.
அப்போ இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்திலே இதை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
இதில் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம், ஒரு சிலருக்கு திருமணத்தில் கசப்பு ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் அது குறிப்பாக.
ம். ஓகே.
அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கம்யூனிட்டியோ இல்லை பொருளாதார ரீதியாகவோ அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸோ சிறிது மாறுதல் மட்டும் வர மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
அது அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா உறுதியாக இரண்டாவது திருமணம் இருக்குது. குழந்தை உள்ளவங்களுக்கும் திருமணம் நடக்கிற காலகட்டம் இந்த குரு வக்ர பயிற்சியில்.
Okay sir. So இவர்களுக்கு இந்தந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்னா என்ன விஷயம்?
ம் ம் இவங்க அரசு அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்ரூவல் வாங்குற விஷயம், கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்குறது, கவர்மெண்ட் தொடர்புடைய விஷயங்கள் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பயன் பண்ணணும்.
ம்
இப்போ போய் பார்க்கிங் பண்ணுறீங்க, கார் நிறுத்துறீங்கன்னா கரெக்டான இடத்துல நிறுத்தணும்.
ம்
அது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய விஷயங்கள்.
ஓகே.
இன்னொன்று, இவருக்கு கால் சம்மந்தப்பட்டதில் தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு இருந்தது.
ம்
ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஷூட்டப் ஆகிற வாய்ப்பு உண்டு.
ம் ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு ஒர்க்கு பிஸி டைட் ஷெட்யூலாக இருக்க போது உணவு, தூக்கம், வியாதி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு.
ஓகே. ஸோ இவர்கள் எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பை தரும்?
ம் இவருங்க அம்பாள் வழிபாடு, அதாவது அது நீர்நிலை உள்ள நீர் ஸ்தலங்கள் இருக்கிற அம்பாள் வழிபாடு ரொம்ப இதாக இருக்கும்.
ம்
அம்பாள் வழிபாடு அது குறிப்பாக திங்கட்கிழமை பண்ணலாம்.
ம்
அப்புறம் சிவன் வழிபாட்டில் சோமேஸ்வரராக இருக்கணும், இல்லை ஜலகண்டேஸ்வரராக இருக்கணும்.
ஆ ம்
அந்த அம்சம் உள்ள அம்பாள் இல்லை சிவன், இந்த அம்சத்தை கும்பிட்டாலே போதும், உறுதியாக வெற்றி உண்டு. இவங்களுக்கு ஒரு சில எண்கள் லக்கி நம்பராக பயன்படுத்தலாம்.
ம்
லக்கி நம்பருங்கிறது அந்த கலர் ட்ரெஸ்ஸை கூட சொல்கிறேன், ஒரு முக்கியமான நபரை சந்திக்கும் போது பயன்படுது.
ஓகே.
பொதுவாக ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர் பயன்படுத்தலாம்.
ம் ம் ஆ
வீழ்ந்தவனுக்கு எட்டு முக்கியம். இப்போ எட்டு மட்டும்தான் கீழே விழுந்தா திருப்பி மேலே கொண்டு வரும்.
ஆ
அப்போ வீழ்ந்தவனுக்கு எட்டு ரொம்ப முக்கியம். இப்போ கீழே வாழ்க்கையில் மீண்டும் வரணும்னு ஆசைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். இதில் அவங்க வெண்பட்டு, பொதுவாக வெண்பட்டு பயன்படுத்தலாம்.
ம்
பச்சை நிறம், அப்புறம் ஒரு ப்ளூ கலர், ப்ளூவில் வயலட் சார்ந்த நிறங்கள்லாம் பயன்படுத்தினா ரொம்ப வெற்றியாக இருக்குது.
ம் ஓகே. ஸோ அடுத்ததாக மிதுனம் ராசி, இவர்களுக்கு இந்த வக்ர குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
ம் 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 ரொம்ப நாள் இந்த வக்ர குரு பயிற்சியில் ரொம்ப கிளவராக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போகிறது மிதுன ராசி தான்.
ஓகே.
ஏன்னா ஏழாம் அதிபதி பன்னெண்டுலேருந்து விரயத்தை கொடுத்துட்டு இருந்தார்.
ம்
ஃபஸ்ட்டு திருமணத்தை பற்றி நம்ம இந்த இவங்களுக்கு திருமணத்துக்கு முடிவுக்கு வராமல் இருந்தது இந்த மிதுன ராசி, இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு திருமணம் இருக்குங்கிறாங்க, ஒரு ஜோசியர் இருக்குங்கிற எங்களால் திட்டிட்டு இருந்தாங்க, ஒரு ஜோசியர் இருக்குங்கிறாங்க, ஒரு ஜோசியர் இல்லைங்கிறாங்க, மாறி மாறி குழப்பம் ஏற்பட்டுட்டு இருந்தது.
ஓகே. ம் ம் ஓகே.
இப்போ ஏழாம் அடி வக்ரம் பெறும்போது இதை லாப பதினொன்றாம் மீட்டை நோக்கி போகுதுன்னு அர்த்தம்.
ம்
பதினொன்றாம் மீட்டை போகுதுன்னா பதினொன்றுங்கன்னா சக்ஸஸ்.
ம்
அப்போ திருமணத்துக்கு சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது, திருமணம் உறுதியாக முடிகிறது. இது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதில் என்ன இது இருந்ததுன்னா வெளியூர் வெளி மாநிலம் வரன் வர்ற மாதிரி தான் அதிகமாக இருக்குது இந்த நேரத்தில்.
ம் ஓகே.
ஒரு நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு கொடுக்கும், இப்போ நிறையா வெளிநாட்டுக்கு போகலாம், இல்லை வேறு ஸ்டேட்டாக இருக்கும், இல்லை வேறு டிஸ்ட்ரிக்டாக அது மாறுது.
ம் ம்
இதில் அவங்க அது மட்டும் ஒத்துக்கிட்டாங்கன்னா திருமணம் உறுதியாக நடக்குது. திருமண வகையில் ரொம்ப சாதகம்.
ம்
இதில் வீடு, ஒரு இடம் வீடு, இதில் பார்த்தீங்கன்னா கட்டணம் ரொம்ப துரியாக துடிச்சிட்டு இருக்குது. இப்போ மிதுன ராசி ஏதோ ஒரு க என்னோடய இடம் வீ வாங்கணும், வீடு வேணும்னு.
ம்
இதில் இவங்க எப்படிப்பட்ட வீடுன்னா யாரோ ஒருத்தர் ஆல்ரெடி கட்டி அவங்க வீட்டை விற்கிறாங்க.
ம்.
அதாவது புதுசாக கட்டுறது கிடையாது, ஆல்ரெடி கட்டுற வீடை வாங்கி அந்த வீட்டை வாங்கி சிறு திருப்பணி கொஞ்சம் வேலைகளை செஞ்சு பண்ணக்கூடிய சொத்து அமையிற காலகட்டம்.
ஓகே.
இதில் மாணவர்களுக்கு ரொம்ப கிளவர்னா நாலில் கேது இருந்து நாலில் கேதுவோ ராகுவோ சனியோ தொடர்பு வந்து வெளியூரில் படிப்பார், வெளிநாட்டில் படிப்பாரும்போம், வெளிநாட்டு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்.
ம்.
குரு லாபத்தை நோக்கி போயிட்டு இருக்கனால வெளிநாடு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கனால வெளிநாட்டு விசா, வெளிநாட்டு எக்ஸ்டென்ஷன், அது யூஎஸ் கனடா அதெல்லாம் வருது. அதனால் இந்த உறுதியாக இவங்க வெளிநாடு சம்மந்தப்பட்டது ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓகே. ஸோ இந்த இந்த விஷயங்கள்ல அவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா என்ன விஷயம்?
ம் இவங்களுக்கு என்ன சொன்னால் வேலையில் ப்ரொமோஷன் உண்டு. ஆனால் வேலையில் என்னென்னா பழு வேலை பழு ஜாஸ்தி, எல்லாமே இவரே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அதை கொஞ்சம் இவங்க கீழே இருக்கிற வேலையாட்களுக்கு கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்து செய்ய வேண்டியது. எல்லாமே இவங்களே நின்று இவங்களே பண்ணுற மாதிரி இருக்குது. அது ஒன்று தான் மெயினானது.
ம்.
இன்னொன்று, இவங்களுக்கு பன்னெண்டில் குரு இருந்தாலே என்னன்னா நகை வெள்ளியாக இருக்கலாம், கொலுசாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், தெரிந்த நபர் கிட்ட கொடுக்கும்போது கூட பார்த்து கொடுக்கணும்.
ம். ஓகே.
இந்த நேரத்தில் கொடுத்துட்டு கஷ்டப்படுறது அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க பொருளாதார சூழ்நிலை திருப்பி கொடுக்க முடியாத மாதிரி இருக்கும்.
ம்.
அப்புறம் பரிகாரங்கள் பண்ணி இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பணம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கவனமாக கையாண்டணும். இதுக்கப்புறம் இந்த குழந்தை சம்மந்தமானது, இப்போ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கு சரியான மருத்துவர் கிடைப்பாங்க. அப்போ ஒரு மருத்துவர் இன்னொரு மருத்துவரை மாற்றணும்.
ம். ம்.
மருத்துவரையோ மருத்துவ முறையோ மாற்ற வேண்டியது மிதுன ராசி. அது அவங்க குழந்தைகளுக்கு.
ஓகே. ஓகே.
பெற்றோரோட உடல்நிலையெல்லாம் சீராகுது.
ம்.
இவங்க தாய் தந்தையர், அப்பாவுக்கு எஸ்பெஷலி தந்தைக்கு நிறைய உடல் தொந்தரவு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு இந்த கேஸு மாதிரிலாம் வந்திருக்குது, பூர்வீக பிரச்சனை, அதெல்லாம் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிற காலகட்டம்.
ம்.
அப்போ இவங்க கிளவராக ஒரு ஆலோசனை பெற்று அது இப்போயே ஃபைனலைஸ் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இல்லைன்னா இன்னும் இந்த சனி வக சனி பெயர்ச்சி நடக்கிற வரைக்கும் அந்த தொந்தரவு வந்துடும். இந்த நேரத்தில் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ இவர்களுக்கு எந்த வழிபாடு சிறப்பை தரும் சார்?
ம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சிவன் வழிபாடு தான். அது திருவண்ணாமலையாக இருக்கட்டும், எந்த ஒரு சிவனாக இருந்தாலும் சிவன் வழிபாடு. அதில் பொதுவாக சிவன் கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போகலாம்.
ம்.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவன் வழிபாடு போகலாம். சிவ பக்தர்களுக்கு உணவு கொடுத்தல் ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓகே.
இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக அனைத்து இதுக்கும் ஒரு சில எண்கள் ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த பயன்படுத்திக்கலாம்.
ம்.
ரெண்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், மூன்றாம் நம்பர், இந்த நம்பர்லாம் ரொம்ப லக்கி நம்பர்ஸ் இவங்களுக்கு.
ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகம் ராசி.
ம் ம்
இவர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது?
ம் கடக வக்கர பயிற்சிங்கிறது பொதுவாகவே இந்த ராசிக்கு அஷ்டமத்து சனி இருக்கா இல்லையா அந்த பட பிரச்சனை இருந்திருக்கேன். இப்போ சனியும் வக்ரம் பெற்று குருவும் வக்ரம் இருக்கும்போது இத்தனை நாளாக நடந்த மைனஸ் அப்படியே ப்ளஸ்ஸாக மாறப்போகுது. அப்படியே திருப்பி போட்ட மாதிரி வச்சுக்கணும்.
ம். ஓகே.
இந்த நேரத்தில் தான் இது குறிப்பாக பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த கடகராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில் அனைத்து விஷயத்தையும் குயிக்காக ப்ராசஸ் பண்ணிக்கணும்.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு நல்ல நல்ல காலம் இதெல்லாம். ஒரு கெட்ட காலத்தில் நல்ல நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ இந்த மாதிரி நல்ல நேரம். பொதுவாக இவங்களுக்கு திருமண காலகட்டம் தான் ஃபஸ்ட்டு இந்த திருமணம் சம்மந்தம்.
ஓகே.
ஏன்னா எட்டில் சனி இருக்கும்போது ஏழாம் அதிபதி எட்டில் கோச்சாரத்தில் இருக்கும்போது திருமணத்துக்கு முடிவு வராமல் தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருந்தது.
ம்.
வக்ரம் பெற்று வருகிற காலகட்டத்தில் குரு பார்வை இவங்க ராசிக்கு ஏழில் சுப பார்வை இருக்கிறனால திருமணம் முடிவுக்கு வருகிறது. இந்த திருமணம் எப்படின்னா தானாக வர மாதிரி இருக்குது.
ம்.
அப்போ இவங்க இந்த நேரத்தில் கரெக்டான பொருத்தம் இதெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலைஸ் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு.
ஓகே.
இவங்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டு. இந்த ரெண்டே ரெண்டு பார்த்திங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீம்.
ம்.
ஒன்று ஒருத்தருக்கு வெளிநாடு போக வாய்ப்பு உண்டு, இன்னொரு கவர்மெண்ட் ஜாபு, அரசு அரசு தொடர்பும் உண்டு.
ம். ஓகே.
அந்த மாதிரி ஜாபுக்கு ட்ரை பண்ண கவர்மெண்ட் வேலையில் இப்போ நிறைய பேர் கடகராசி தான் வாங்க போகிறாங்க.
ம்.
பொதுவாக கடகராசிக்கு தான் தமிழ்நாட்டில் பொலிட்டிக்கலும் வருது. அது ஒன்று, பொலிட்டிக்கலுக்கும் கடகராசி தான்.
ஓகே.
நான் தமிழ்நாட்டை குறிக்கிறது கடகராசி. அப்போ அரசு அரசாங்க வேலை, அப்புறம் வெளிநாடு வெளியூர் மாநிலம் வேலைவாய்ப்பு அனைத்துக்குமே சிறப்பாக இருக்குது.
ம். ஓகே. ஸோ இந்தந்த விஷயங்கள்லாம் கடகராசினியர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயம்?
ம் ம் இவங்க கவனமாக இருக்க வேண்டியது முதல்ல மொபைல் ஃபோனு, இந்த இஎம்ஐ, இந்த பேங்க் டிரான்சாக்ஷனு, இதில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க.
ம். ம்.
அதில் ஏதோ ஒன்று இஎம்ஐ இப்போ எஸ்பெஷலி கட்டியிருப்பாங்க, திருப்பி அவங்க போட்டிருப்பாங்க, திருப்பி போய் பேங்க்கை போய் என்கொயரி பண்ணுற மாதிரி வந்துடும்.
ஆ ஓகே.
அப்போ இந்த அந்த எப்போவுமே செக் லீஃபு, இவங்க ஜாமீனுக்கு கையெழுத்து போடுறது இப்போ சரியான காலகட்டம் அல்ல.
ம்.
ஏன்னா அவங்க கட்டுறாங்களா இல்லையான்னு தெரியாது. அதனால் இந்த மாதிரி பேங்க் டிரான்சாக்ஷன் விஷயங்கள்.
ம்.
அப்புறம் இன்னொன்று இதில் என்னென்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் மெயில் மெயில் அடிக்கடி செக் பண்ண சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு ராசிக்கு ஆறாம் அதிபதி இப்போ மூன்றில் இப்போ மூணாம் வீட்டுக்கு பார்க்குது. வேலைக்கு மெயில் கடைசி நேரத்தில் வரும்.
ம்.
இப்போ உங்களுக்கு இன்டர்வியூ உடனே வாங்க, அப்போ ட்ரெயின் புக் பண்ணுறதா அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
அப்போ இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வீட்டில் டிஷ்ஷு, இந்த கேபிள், இது மாதிரி விஷயங்களில் சில பழுதுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது.
ஓகே.
ஆமாம்.
Okay sir.
ம்
ஸோ இவர்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பை தரும் சார்?
ம் ம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சைனா கோலத்தில் இருக்கிற பெருமாள், ஸ்ரீரங்கமாக இருக்கலாம், நடராஜர் கோயிலில் இருக்கிற பெருமாள், இல்லைன்னா திரு திருவனந்தபுரத்தில் சைனா குளத்தில் இருக்கிற பெருமாள் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
அந்த வழிபாடு பண்ணிக்கலாம். இப்போ
ஓகே. ஸோ இவர்களுக்கு என்ன லக்கி எண் வந்து?
ஆ இந்த ராசிக்கு உண்டான லக்கி எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்று ஒன்பது, இதெல்லாம் நல்லாயிருக்கு.
Okay sir. So அடுத்ததாக சிம்ம ராசி.
ம்
இவர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி அப்போ எப்படி இருக்க போகுது சார்?
ம் இந்த குரு வக்ர பயிற்சி இப்போ இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழில் சனி வக்ரம் பெற்று ஆறில் நோக்கி போயிட்டுருக்கு. இவங்களுக்கு பத்தாவது இடத்துல இருந்தது, பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். ஆனால் குரு இருக்கிறனால என்ன பண்ணுச்சுன்னா ஒரு முடிவு அன்சர்டனிட்டியாக இருந்தது. இப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த சிம்மராசிக்காரங்களை அந்த தொழில் ரீதியாக வேலை எக்ஸ்டென்ஷன் ஆகுமா, அந்த அது குழப்பம் இருந்தது.
ஓகே.
அப்போ வேலை வேறு பக்கம் மாறலாமா வேண்டாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பணம் வருமா, அந்த ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் இருந்தது.
ம்.
இப்போ தான் அந்த கன்ஃபியூஷனுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கிற காலகட்டம். ஏன்னா குருவும் பார்த்தீங்கன்னா குரு பார்வையும் இல்லை, சனியோட தாக்கம் இருந்தது. இதில் உங்கள் தாயின் உடல்நிலை சீராகும். இவங்க அம்மாவை பற்றி கேள்வி கேட்காதாங்க சிம்மராசிக்காரங்களே இல்லை, அம்மாவுக்கு இதாயிருமா, அவங்க பிரெயின் சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்டது, இதில் கால் சம்மந்த, இது மாறி மாறி ஒரு சிலருக்கு போன் டென்சிட்டி தாய்க்கு இந்த ராசிக்காரங்க வயது நாற்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தால் அவங்க கவனமாக இருக்கணும்.
ஓகே. ம். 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 ம்.
வயது குறைந்திருந்தால் அவங்க தாய்க்கு பார்த்துக்கணும்.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கும். இவங்களுக்கு இருக்கிற ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு திருமணம் சம்பந்தப்பட்ட சாத்தியக்கூறுகள் உண்டு, அது தடைகள் விலகிறது.
ம். ம்.
பொருளாதார விருத்தி உண்டு.
ம்.
பொருளாதாரத்தை பார்த்திங்கன்னா பணம், வெளிநாட்டு பணம், வெளியூர் பணம், வரவேண்டிய பணங்கள், பொருளாதார விருத்தி உண்டு. பிரிந்த குடும்பங்கள் சேருது. நிறைய பேர்த்துக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் விலகிட்டு திருப்பி அவங்களே வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ம். ஓகே.
இதில் திருமணத்துக்கு மட்டும் ஒரே ஒரு விஷயம் கவனமாக இருக்கணும். இவங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு போயிட்டுருக்கு.
ம். ம்.
அப்போ ஆண்களாக இருந்த ஆண் பெண் இருவரும் ராகு கேது பரிகாரம் செஞ்சுக்கிறது சிறப்பு. ஒரு சிலருக்கு என்னதான் பரிகாரம் பண்ணி நடக்கலைன்னா நாங்கள் ஜாதகத்தில் பார்த்தா இருக்காது, ஆனால் கோச்சார ரீதியாக அந்த பாதிப்பு உண்டு.
ம். ஓகே. ம்.
பெண்களாக இருந்தால் மாங்கல்ய ஸ்தானம் எட்டாம் இடம், அதில் ராகு பயணிக்கும் போது இந்த கோயிலில் அம்பாள் கோயிலில் தாலி மாதிரி ஒரு வடிவம், புட்டு தாலி மாதிரி விற்பாங்க, அது மாதிரி வாங்கி வேண்டி உண்டியில் போட்டுக்கலாம்.
ம். ஆமா. ஆ.
அதுனா எட்டில் ராகு இருக்கும்போது தோஷம் இருக்குமோ இருக்காதான்னு ஒரு வந்திருக்கும்.
ம்.
இது மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம். ஓகே.
ம்
இவர்களுக்கு இந்தந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயம்?
ம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த வீடு, இடம் இது சம்மந்தப்பட்டது. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா புது நிறைய வீடு வாங்கிறது, இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு, அப்போ இடத் இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட், வீடு இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கவனம்.
ம்.
அதோட முக்கியமாக பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஷேர் மார்க்கெட்டு இந்த நேரத்தில் தான் ரொம்ப ஏற்றத்தாழ்வு.
ம்.
நிறைய பேர் இந்த டே ட்ரேடிங்னு ஒன்று சொல்லுவாங்க, அதில் அதில் அது செட் இந்த ராசிக்கு இப்போ செட்டே ஆகாது.
ஓகே. ஆ. ஓகே.
அந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் விட்டு நிறைய பணம் லாஸ் ஆகிறது இந்த காலகட்டம்.
ம்.
அப்போ ஷேர் மார்க்கெட்டை கொஞ்ச நாளைக்கு தெரிஞ்சால் பண்ணுங்களேன், விட்டுட்டு வெளியே வந்துடுங்க.
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட்டு தெரிஞ்ச இடத்த மட்டும் பண்ணுங்கள். பொதுவாகவே வீடு, இடம், சொத்து இது எதுவுமே இப்போ ப்ராஃபிட்டு கொடுக்குற மாதிரி இல்லை.
ஓகே.
வீடு இருந்தால் வாடகைக்கு போகலாம்பாங்க, இல்லை இருக்கிற வீடு வாஸ்து குறையும்பாங்க.
ம்.
அப்போ பொருளாதார ரீதியாக வீடு ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி.
ஓகே. ஸோ இந்த சிம்ம ராசிக்கு இந்த வழிபாடு சிறப்பை தரும்.
ம் ம் சிம்ம ராசிக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா துலாபாரம் இருக்கிற கோயிலுக்கு தான் போகணும்.
ம்.
இப்போ நிறையா கோயில்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோயிலும் துலாபாரம் இருக்கும்.
ஆ.
துலாபாரம் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஐயோ, எந்த பிரச்சனையும் எதுவுமே முடிவுக்கே வரலைன்னா போய் துலாபாரத்தில் ஒரு இனிப்பு இல்லை பழங்கள் கொடுத்துட்டு வரும்போது என்டையராக மாற்றங்கள் ஏற்படும்.
Okay sir.
ஆமாம்.
ஸோ இவர்களுக்கு எந்த லக்கி எண் வந்து சிறப்பு?
இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று மூன்று ஒன்பது.
ம்.
ம்
ஓகே சார். ஸோ அடுத்ததாக கன்னி ராசி, இவர்களுக்கு இந்த வக்ர குரு பெயர்ச்சியில எப்படி பலன் இருக்க போகுது?
ம் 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 ரொம்ப பிரச்சனையிலிருந்து மீண்டு வர காலகட்டம் இந்த கோல்டன் டைம் இவங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா இந்த நேரம் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய மைனஸ் இருந்தது. ஹெல்த் ரீதியாக ஒன்று இவங்களுக்கு, பெற்றோருக்கு கடன் ரீதியாக, தொழிலில் நிரந்தரம் அன்சர்டனிட்டிலாம் இருந்தது.
ம். ம்.
அதெல்லாம் இப்போ இந்த வக்ர பயிற்சியில் பாக்கிய பார்வை அதனால் first health wise peace of mind உண்டு.
okay. ம்.
இந்த கேதுவோட தாக்கம் குறையுது. பொதுவாக இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்திங்கன்னா வீட்டில் தீர்த்த டப்பாவாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அது ஒரு மூணு மாதம் பயன்படுத்தலாம், அதுக்கப்புறம் பயன்படுத்தக்கூடாது. தீர்த்தங்களாக இருந்தால் எடுத்து போட்டணும்.
ஓகே.
தண்ணியை ரொம்ப நாள் அடைக்கக்கூடாது.
ம்.
வீட்டில் தண்ணி சொட்டு சொட்டாக அதெல்லாம் இருந்து இப்போ தான் சரி பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே.
சரி, இவங்களுக்கு நல்ல நேரம்னா இதுங்களுக்கு பொருளாதார ரீதியாக விருத்தி, தன விருத்தி ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
ஒரு தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. இப்போ சாதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரு மேனேஜராக இருந்தால் சீனியர் மேனேஜராக போவார்.
ஓகே. ம்.
ஒரு சூப்பர்வைசர் வந்து அடுத்த படிநிலை, தொழிலில் அடுத்த படிநிலை வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வர்றது இந்த கன்னி ராசி.
ஓகே.
இதில் திருமணத்துக்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உறுதியாக போகுது.
ம்.
ஏழாம் இடத்துல ராகுவே இருந்தால் கூட திருமணத்துக்கு உறுதியாகிற தன்மை வந்தாச்சு. இவங்களுக்கு சொத்து சுகங்கள் இப்போ வாங்குவாங்க, வாங்க சொல்லுவேன் நான்.
ம்.
இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நாளாக விட்டது வண்டி வாகனம் வாங்க வேண்டியது இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கணும்.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு இப்போ சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு குழந்தை மேலே இருந்த ஹெல்த் இஷ்யூஸு, குழந்தைக்கு மருத்துவ செலவு அதெல்லாம் சரியாகி இப்போ குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறாங்க.
ஓகே.
அப்போ இவங்களுக்கு இதில் சினிமா கலைத்துறையினருக்கு ஒரு நல்லா இதாக இருக்குது.
ம்.
ஏன்னா அஞ்சாம் இடத்த குரு பார்க்கும்போது சினிமா, மீடியா, கலை, பொலிட்டிக்கல் எல்லாமே நல்லா வந்திருக்கு. ம்
ஓகே. ஸோ இவர்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்?
ம் ம் மலை மேல் கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் பார்த்து போகணும்.
ம்.
மலை மேல், ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது சூரியன் வருது.
ஆ.
மலை மேல் கோயிலுக்கு சென்று வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய இது.
ம்.
இதே இது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த இரவு நேர ட்ராவலில், இரவு நேர ட்ராவல் அது கொஞ்சம் இப்போ தவிர்க்கலாம்.
ம். ஓகே.
இரவு நேர ட்ராவல், அது மழை வரும் காலத்தில் இரவு நேரம் ட்ராவலுக்கு ரெக்கமெண்டேஷன் கிடையாது.
ஓகே.
இப்போ அந்த பொதுவாகவே அந்த ட்ராவலிங், ஹில் ஸ்டேஷன், இதில் இந்த ரிஸ்க் எடுத்து இந்த ஃபால்ஸில் குளிக்கிறது இதெல்லாம் இப்போ இந்த ராசிக்கு செட் ஆகாத நேரம்.
ம். ம். ஓகே. ஸோ இவர்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பை தரும் சார்?
ம் ம் இவர் பார்த்திங்கன்னா முருகரோட அம்சமும் பகவதி அம்சமும், பெண் தெய்வத்தில் பகவதின்னு கும் கேரளாவில் கும்பிடுவாங்க.
ம். ஆ.
இதில் பகவதி அம்சம் பெண் தெய்வத்தில் அது கும்பிட்டது மட்டும் முருகரோட வழிபாடு ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. முருகர் வழிபாடு தான். ம்
ஓகே. இவர்களுக்கு என்ன லக்கி எண் வந்து சிறப்பாக இருக்கு?
அல்ல லக்கி எண் பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், இதோட அம்சம் நல்லாயிருக்கு.
ம். ம்.
இவங்க பொதுவாக பச்சை பயன்படுத்தலாம், ப்ளூ, வயலட், இந்த அது ஸ்கை ப்ளூ கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி இதில் பயன்படுத்தலாம்.
ஓகே.
இதில் கிரே, வெண்பட்டு இந்த மாதிரி துணிலாம் பயன்படுத்தலாம்.
ம்.